மடி காயத்ரி இதுல பூஜைக்கு வேண்டிய சாமான் எல்லாம் வச்சிருக்கேன் இந்த பத்து ரூபாயை ஐயருக்கு தட்சணையா வச்சுட்டு சீக்கிரமே குழந்தை பிறக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிட்டு என்ன ரெடி பாட்டிலே சொல்றியோ வீட்டுங்க சரி சரி போய் மோங்க வாங்க

அப்ப அந்த டிஃபரண்ட் கேரியர் ஓ ஏதோ தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டான் போல இருக்கே இந்த முளை முளிக்கிறாய் गायत्री கொஞ்சம் லேட்டர் உள்ள யாமாதின பாத்தியா நீ இன்னமும் அளஞ்சது வெஜிடேரியன் டா ஆனா நம்ம ஆபீஸ்ல சாப்பிட்டவங்க எல்லாம்

காலையில குழம்பு வச்சு சாப்பாடு குடுத்துச்சுல அந்த டிஃபன் கேரியரை வாங்கிட்டு இந்த டிஃபன் கேரியரை குடுத்துட்டு வர சொல்லிச்சு

அவரை பார்த்தா எனக்கே பாவமா இருக்கு புருஷன் வேலை செய்யற ஆபீஸ்ல ஒரு பொண்ணு மடிசார் கட்டிட்டு வந்திருக்கா அத பார்த்துட்டு அவர் அதே மூட்ல வீட்டுக்கு வந்து நீயும் மடிசார் கட்டிக்கோ அத பார்த்து நான் ரசிக்கணும்னு ஒரே பிடிவாதம் எனக்கா மடிசார் கட்ட தெரியாது சரி நானே கட்டி விடுறேன்னு சொல்லி லெப்ட்ல ஒரு சொருகு ரைட் ஒரு சொருகு சொருகுன்னு பாருங்க

ஓ இந்த மூஞ்சிய வருஷம் பூரா பாத்து பாத்து போர் அடிச்சு போச்சு அந்த பண்ண அவட்ட மாட்டேங்கிறான் அவ மூஞ்சி எப்படி இருக்கும் மனிஷா கொய்ராலா மாதிரி இருக்குமா இல்ல ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்குமா கம்பெனிக்கு போன உடனே அந்த மூஞ்சி எப்படியாவது பாத்தே தீர்வேன் என்னங்க சுத்தம் சுத்தம் வெட்டறேய் ஹே 얘네 கண்ணத்துல அந்த அடலாம் ஒண்ணல்ல உங்கள பத்தி எனக்கு தெரியாதா கலமுங்க பை எங்கே அவள் என்றே மனம் தேடுதே ஆவலாய் ஓழிவா ஓ ஓஹோ பார்த்தி பார்த்தி டெய்லி என் கனவுல வந்து என்ன தூங்கூடாம டிஸ்டர்ப் பண்றியே இது உனக்கு நியாயமா அப்ப கூட முகத்தை காட்ட மாட்டேங்கிறியே மெல்ல திறந்தது படத்துல அமரா வந்த மாதிரி கடைசி வரைக்கும் முகத்தை காட்டாம சேத்துல உடுந்து செத்து போயிடாதம்மா உங்களை விட்டுட்டு நான் மட்டும் தனியா போவேனா ஏன் ஒரு ஊரையா சேர்த்து கூட்டிட்டு போயேன் மூடி வைக்கிற பொருளுக்குத்தான் கிக்கு அதிகம்னு சொல்லுவாங்க அது உன் விஷயத்துல ட்ரூவாயிருச்சு பாத்தி காஜா எடுத்துக்கிட்டு இருந்த உன்ன கைய புடிச்சு கட்டிங் சொல்லி கொடுத்து இன்னைக்கு காஸ்ட்யூம் ஆக்கிருங்க அந்த நன்றிக்காவது உன் பேச ஓபன் பண்ணி காட்டக்கூடாதா ஏன் முகத்தை காட்டுன ஊர்ல ஒரு வயல கூடாதா அது இல்லையிங்க ஏன் மனசுல நீங்க நிக்கிற மாதிரி ஒரு கெட்டு கொடுங்க அப்புறம் என்ன ஒரு போடு ஊசியில சிக்குமான்னு பார்த்தா ஊசியில குத்துறாள உம் சரி சீப் அண்ட் பெஸ்டா முடிச்சிருவோம் கம்மல வாங்கி மாட்டினா காதோட அத்துட்டு போயிடுவானுங்க மூக்குத்தி மாட்டி விட்டா சளி சிந்தும் போது சிந்தி அறிஞ்சிருவா என்ன செய்யலாம் ஆ கொலுச வாங்கி காலில் மாட்டி விட்டா அவன் நடக்கும் போது ஜல்லி ஜல்லின்னு சவுண்டு வரும் அப்ப நாம அவன் மனசுல ஜில்லி ஜில்லின்னு போய் நிப்போம் பாத்தி கிப்ட் நாளைக்கு ரெடி முட்டுகளே மொட்டுகளே மூச்சு விடாத மொட்டுகளே ஹை மொட்டுகளே மொட்டுகளே மூச்சு விடாத மொட்டுகளே